கார்த்தி தீபா சீரியலே போகிற எக்ஸ்ட்ரா நிறையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். ரம்யா வந்து செம்மையாக வந்து வெறுப்பேற்றுறாங்க நம்ம கார்த்தியும் தீபாவும். அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம கார்த்தியும் தீபாவும் வந்து தனியாக பேசணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம தீபா வந்து கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி பொண்ணுக்கு எக்ஸ்ட்ரா குலர் கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? என்ன இல்லை எங்கள் தீபா கிட்ட தீபாவுக்கு எவ்வளோ தெரியுமா வந்து தெரியும் அப்படின்னு சொல்லும்போது பாட்டு பாட தெரியுமா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்குறாங்க. உடனே ஒரு சூப்பரான மெலோடி சாங் வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பொண்ணு மாப்பிளையும் தனியாக பேசினா நல்லாயிருக்கும் தீபா வந்து கேட்டோன்னே அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. என்னங்க உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் என் பேர் கூட தெரியாமையா ஒரு வருஷம் என் கூட வந்து இருந்தீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் இல்லை, நான் இப்போ தான் உங்களை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன், உங்கள் பேர் என்ன எதுன்னு எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது என்ன சார் உங்கள் பேர் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என் பேர் கார்த்திகேயன்னு கூப்பிடுவாங்க, வீட்டில் செல்லமாக கார்த்தின்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு நம்ம கதாநாயகன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே உங்கள் நேம் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க, பெருசாக கூப்பிட்டாலும் அழகாக தான் இருக்குது, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து கார்த்தின்னு கூப்பிட்டா இன்னும் அழகாக இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல தீபா. அது சரி ஆமாம்ல நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணுறோம்ல அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பதிலுக்கு வந்து கலாய்க்கிறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொன்னால் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரம்யாவும் ஐஸ்வர்யாவும். ரம்யா வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, என்னது இவங்க ரெண்டு பேரும் தனியாக வந்து பேசுகிறாங்களே, இதுவே ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரித்து வச்சிடணும். கண்டிப்பாக கார்த்தி வந்து என் கூட சேர்ந்து வாழ்ந்தாலும் சரி வாழாட்டாலும் சரி அவர் கட்டுற தாலி என்கிட்ட தான் வந்து வரணும், தீபா கழுத்தில் ஏறவே கூடாதுன்னா கேவலமாக வந்து ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்னங்க பிடிக்கும்? என்ன தீபா காமெடி பண்ணுறீங்களா? என்ன நீங்கள் பேர் சொல்லிலாம் கூப்பிடுறீங்க? முத முதல்ல பேர் சொல்லும்போது வெக்க பண்ணணும் தயங்கணும் எதுவுமே இல்லாமல் டேரெக்டாக வந்து இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் இப்படி தானே பேசிக்கிட்டு இருக்கோம், அப்போனா எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் இப்படி தான் போல்ட்டாக வந்து பேசுவீங்களா? இது வேறையா? சரிங்க உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் வந்து கேட்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபார்முலாக வந்து பேசுகிறாங்க நம்ம கார்த்தி. என்னங்க நீங்கள் அதுக்குன்னு இப்படியா பண்ணுவீங்க? உங்களுக்கு சரியாகவே பேச தெரில, நானே பேசிக்கிறேன், உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஒன்றை வந்து என்னென்ன பிடிக்குமோ இது எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஐஸ்வர்யாவுக்கு வந்து வயித்தெரிச்சல் தாங்கலை, அப்படி என்ன பேசுவாங்க? பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனாக ஒரு வருஷம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இவங்க பொண்ணு பார்த்தா என்ன பார்க்கலனா என்ன, இதை வேற காமெடியாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரம்யாவும். என்னது இவ்வளோ நேரம் போனாங்க ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவ வேற வந்து அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசுகிறதெல்லாம் கேட்பாளோ, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பா, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு மைதிலி மீனாட்சி வந்து திங்க் பண்ணுற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி ரெண்டு பேரும் கீழே இறங்கி வந்துடுறாங்க. பொண்ணை வந்து பிடிச்சிருக்காப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்களே முதல்ல சொல்லிட்டோம், ஓகே பிடிச்சிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ வந்து எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்றேன், ரம்யா நீ வந்து ஃபோட்டோ எடுக்கிறியா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ரம்யாவுக்கு வந்து வயித்தெரிச்சல் தாங்கலை அந்த இடத்துல. என்னடா அது நம்மளே வந்து ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரில. ரெண்டு பேரும் க்ளோஸாக வந்து நில்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல டேரக்ஷன் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மைதிலியும் மீனாட்சியும். இதெல்லாம் பார்த்து உனக்கு என்ன ஆகும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரம்யா சூப்பர் செலெக்ஷன், ஏன்னா அவள் தான் சூப்பராக வந்து இன்னைக்கு மாடர்னாக வந்து ஃபோட்டோ வந்து எடுத்து கொடுப்பான்னு சொல்லி அருமையாக வந்து மைதிலியும் மீனாட்சியும் வந்து காலை வாரி விட்றாங்க. காலை வாருங்கடி, எனக்கு கவலையே இல்லை, ஆல்ரெடி சோப்பில் வந்து கால் வச்சு எனக்கு கீழே விழ வச்சிங்களே, இது எல்லாத்துக்கும் வந்து பழி தீக்கிற மாதிரி நான் கார்த்திக் கையில் வந்து தாலியை கொடுத்து அவர் என் கழுத்தில் வந்து தாலி கட்டதாக போகிறாரு, வேணா பொறுத்திருந்து பாரு, நிச்சயம் வந்து இந்த வீட்டுக்கு கடைசி மருமகனா அது என்றைக்குமே வந்து நான் தாங்கிற மாதிரி தான் ரம்யா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மனசுலையே. இவன் மனசில் என்ன நினைக்கிறா ஏது நினைக்கிறான்னு வெளியில் தெரியிற அளவுக்கு வீக்காக வந்து நினச்சிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் மைதிலியும் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி என்ன கார்த்தி ஷோல்டரில் கை போட்டு ஃபோட்டோ எடுத்துக்காங்கன்னொன்னே ஃபோட்டோ எடுக்கும்போது வந்து மூஞ்சி வந்து லைட்டாக கோணிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. என்னது ஃபேஸில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறவங்க சந்தோஷமாக சிரிச்ச முகமாக வந்து ஃபோட்டோ எடுக்கணும், அப்போ தான் உங்களோட ஹாப்பினஸ் வந்து அந்த ஃபோட்டோவில் வந்து வரும். ஃபோட்டோவில் இருக்கிறவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டு வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க, இதெல்லாம் அழகான காட்சிகள், இதெல்லாம் வந்து தத்ரூபமாக வந்து படம் எடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கேட்குறாங்க. சரி ஆண்டி, எனக்கும் ஹாப்பினஸ் வந்து நிறையா தான் இருக்குங்கிற மாதிரி வெளியில் வந்து சிரிச்சுக்கிட்டு உள்ளே வந்து ஏன் கண்ணு முன்னாடியே ஏன் கார்த்தி அப்படின்னு சொல்லி மனசில் வந்து கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. அதுவும் உன் ஷோல்டரில் வந்து கை வச்சிருக்காருங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சாச்சு. பொண்ணு மாப்பிள்ளையும் இன்னிலேருந்து ஒரே ரூமில் தங்கக்கூடாது, ஆல்ரெடி இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்தையே வந்து மறந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இனிமேட்டு தான் வந்து பார்த்துருக்கோம், மீட் பண்ணியிருக்கோம், இன்றைக்கி எப்படி இருக்கோமோ இதே மாதிரி தான் கல்யாணம் வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்க போகிறோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம தீபா. சரி அப்படின்னு நம்ம ரம்யா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம ரம்யா வந்து சொல்லிடுறாங்க. ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேட்டாவது நல்ல விதமாக இருங்க, இது உங்களுக்கு உண்மையிலேயே கல்யாணமாக அமையட்டும், இந்த கல்யாணம்லாம் பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட நல்லா நடக்கட்டும். சீதன தட்டு வந்து கொடுக்கணும்ல பொண்ணு பார்த்ததுக்கப்புறம், ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து நிறையவே எங்கள் அம்மா சீதனம்லாம் கொடுத்தாங்க, ஒரு முப்பது நாற்பது பவுன் கிட்ட. ஒரு பக்கம் மீனாட்சி கிட்டேயும் வந்து நிறையா வந்து அவங்க அம்மா அப்பா வந்து சீதனம் வந்து கொடுத்தாங்க. எங்கள் வீட்டோட வந்து அதிகமாகவே கொடுத்துருக்காங்க மீனாட்சிக்கு. அதே மாதிரி தான் இப்போ தர்மலிங்க ஃபேமிலியும் வந்து சீதனம் வந்து செய்யணும். ஃபர்ஸ்ட்லேருந்து கல்யாணம் பண்ணுறப்ப இதெல்லாம் திருப்பியும் ஃபர்ஸ்ட்லேருந்து தானே செய்யணுங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து காமெடி பண்ணோன்னே கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தர்மலிங்கத்துக்கு தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. ஆனால் செய்யறதெல்லாம் தீபாவோட அம்மா. அந்த தீபாவோட அம்மா பேர் வந்து அபிராமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு பவுன் நகையை வந்து சீதனமாக வந்து கொடுக்குறாங்க. ஏதோ நூறு பவுன் கொடுத்துட்டு என்னமோ வெளி வீட்டுக்கு போன மாதிரி தான் அவங்களே கொடுத்து அவங்களே வாங்கிட்டு அவங்களே லாக்கரில் வச்சுக்க போகிறாங்க. இதில் நூறு பவுன் கொடுத்தா என்ன, ஐநூறு பவுன் கொடுத்தா என்னங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மைதிலி வந்து நம்ம தீபா கிட்ட தந்திரமாக வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, நீங்கள் ரெண்டு பேர் தனித்தனியாக வந்து இருக்கணும்னு சொன்னீங்க, அப்போ தான் என்ன அவர் புரிஞ்சுப்பார், அவரை நான் புரிஞ்சுப்பேன், அதுக்காக தான் இது எல்லாத்துக்கும் வந்து ரம்யா தான் வந்து என்னை காதலிக்கிறதுக்கு உதவுறேங்கிற மாதிரி தீபா சொன்னதாக சொல்கிறாங்க. ஓ, இது எல்லாம் ரம்யா மேடமோட ஐடியாவா? இல்லை இல்லை, நான் தான் ஐடியா வந்து சொன்னேன் நம்ம ரம்யா கிட்ட, ரம்யா உதவி செய்கிறேன்னு சொன்னோன்னே ஓகே நல்லது தான் யோசி.